அகநக அகநக முகநகையே முகநக முகநக முருநகையே முருநக முருநக கருநகையே.
Hi friends, welcome to Mom's Lifestyle. இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா new year vlog-ஓட கண்டினியூஷன் தான். new year அன்னைக்கு காலையில் வடபழனி கோயில் போயிட்டு அதுக்கப்புறம் லெவன் ஓ கிளாக் மேலே தான் வந்து ஈசிஆரில் இருக்க marine Kingdom போகலாம் அப்படின்ட்டு கிளம்பி வந்திருந்தோம். அன்றைக்கி new year அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா செம்ம பார்க்கிங் எல்லாமே ஃபில்லாகி தான் இருந்துச்சு. நாங்கள் marine Kingdom ரீச் ஆகும் போது டுவெல் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ நிலன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா கையை பிடிச்சி நடந்துகிட்டே இருந்தான். சடனாக என்னன்னே தெரில, ஏதோ கோவம் வந்து அப்படியே நிற்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு வந்து கோவம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதே இடத்துல நின்றுட்டே இருப்பான், அடுத்து மூவ் ஆக கூட மாட்டான். சரி வெளியே தானே போயிருக்கோம், கண்டிப்பாக மூவ் ஆகி வந்துடுவான் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா, நாங்கள் அவனை விட்டுட்டு முன்னாடி நடந்து வந்துட்டு அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஆனால் ஃபைனலாக அவன் வரவே இல்லை. ஸோ அங்கே இருக்க பேரண்ட்ஸ்லாம் வந்து சரி குழந்தை யாரோடது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக தான் போய் அவங்க அப்பா கூப்பிட்டுட்டே வந்தார் நிலனை. குழந்தைய அடம் பிடிக்கிற ஸ்டேஜ் இது வந்து, அதாவது ஒன்றரை வயசுலேருந்து மூணு வயசுக்குள்ளே குழந்தைகளோட அடமெண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். மெரின் கிங்டமோட என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அது முன்னாடி ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் எடுக்கிற கவுண்டருக்கு வந்துட்டோம். ஸோ அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நிலன் ஏதோ ரொம்ப பழக்கப்பட்ட இடம் மாதிரி நல்லா அங்கேயும் இங்கேயும் லாந்துக்கிட்டே இருந்தான். ஸோ அவங்க அப்பா தான் வந்து டிக்கெட் கவுண்டருக்கு போயிருந்தார். டிக்கெட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஜிட்டல் பேமெண்ட்டும் பண்ணிக்கலாம், இன்னொன்று வந்து கேஷ் கொடுத்து நம்ம பே பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ டிக்கெட் சார்ஜ் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எனக்கு எக்ஸ்பென்சிவாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து அடல்ட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட், குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் போட்டிருந்தாங்க. ஸோ டிக்கெட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கார்டு கொடுத்துருவாங்க, அதை வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து உள்ளே போகணும். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ள என்ட்ரன்ஸே வந்து எல்லாமே வந்து ஒரு ஃபாரஸ்ட் அட்மாஸ்பியர் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வவுச்சர் மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ அதை வந்து நம்ம வெளியே வரையில வந்து அந்த வவுச்சரை கொடுத்து நம்ம ஃபோட்டோஸ் வேணும் அப்படின்னா ஃப்ரேம் பண்ணி கலெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு ஃபோட்டோக்கேவும். நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா மீன் எல்லாமே பாக்ஸ் பாக்ஸ் மாதிரி போட்டு அப்படி தான் வந்து எல்லாமே வச்சுருக்காங்க. அந்த பாக்ஸ் வந்து ஃபுல்லாகவே மிரராக இருக்கும். பாக்ஸுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கடலில் வந்து எந்த மாதிரியெல்லாம் இருக்குமோ அந்த மாதிரி உள்ள செட்டப் கொடுத்து அதில் தான் வந்து மீனை வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கண்ணாடியில் இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா எல்லா சைடுமே வந்து விசிபிள் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்கனாலே வந்து நல்லா மோர் அட்ராக்டிவாக இருக்குது அந்த பிளேஸேவும், ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. அது மாதிரி கிட்ஸுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. கிட்ஸுன்னு இல்லை, நம்ம பெரியவங்களும் போனாலும் அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு.
ஒரு சில பாக்ஸ்க்கு அடியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே போய் எழுந்து நின்று பார்க்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி வியூவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மீன் வந்து நம்மளை சுற்றி போகிற மாதிரி இருக்கும். நம்ம ஏதோ தண்ணிக்குள்ளே போய் நம்மளை சுற்றி மீன் போகிற மாதிரி ஒரு நல்ல ஃபீலாக இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பாக்ஸ் இருக்கும். அதுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வெரைட்டி நிறைய டைப் ஆஃப் மீன்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கு அப்படியே வந்து கீழே இறங்கி வந்தோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி தொட்டியாக கட்டி நம்ம வீட்டில் இருக்கும்ல அது மாதிரி இருக்கிற மாதிரி சின்ன சின்ன தொட்டி மாதிரி கட்டி அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மீன் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ஆரஞ்சு கலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆரஞ்சு ஒயிட்டு மிக்ஸ்டாக இருக்கிறது. ஒவ்வொரு மீனுக்கு முன்னாடியுமே வந்து அதோட நேம் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி அதோட கேரக்டர்ஸ்லாம் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுமே டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. நம்ம வேணும் அப்படின்னா அதை வந்து கோத்ரூ பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு மீனுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. நிறையா டைப் ஆஃப் மீன்லாம் நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா நிறைய வெரைட்டிஸ் அங்கே இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பரான பிளேஸ், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி thirukai வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருந்துச்சு, நல்ல மூமெண்ட்டாக இருந்துச்சு. thirukai கூடையே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மீனுமே போட்டிருந்தாங்க. thirukai வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த கடலுக்கு அடியில் அந்த ஃப்ளோர்லேயே இருக்கிற மாதிரி தான் போகும். அதே மாதிரி தான் தொட்டிக்குள்ளேயுமே இருந்துச்சு. அந்த தொட்டியோட செட்டப்பும் பார்த்தீங்கன்னா அந்த மீனுக்கு ஏற்ற மாதிரி வந்து நல்லா ஒரு கடலுக்குள்ளே அதுக்கு இருந்தால் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து ஃபுல்லாகவே செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம ஒவ்வொரு லேயராக கிராஸ் பண்ணி போக போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைட்டெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கங்கே மட்டும் லைட் வச்சு அந்த செட்டிங்ஸே வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போனது உள்ளே பார்த்தீங்கன்னா டுவெல் தேர்ட்டிக்கு மேலே. ஆனால் நல்லா ஒரு நைட் டைம் வியூ மாதிரி நல்லா கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்மளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ நல்லா ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போய் எல்லாத்தையும் நல்லா நேராக வியூ பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு மீனுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் சொல்லவே முடியாது. நேர்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம அப்படியே மெய் மறந்து தான் போய் இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மீன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆழ்கடலில் தான் இருக்கும் போல். ஏன்னா அதோட செட்டப்பே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்ல கலருமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு சில மீனெல்லாம் வந்து தனியாக அதோட வெரைட்டி மட்டும்தான் வச்சுருந்தாங்க. ஆனால் ஒரு சில இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மீனுமே வந்து மிக்ஸ்டாக இருக்கிற மாதிரி தான் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த மீனெல்லாம் வந்து பாருங்களேன், மூணு கலர் மிக்ஸ் ஆகி ஏதோ வந்து ஒரு ஃபெதர் மாதிரி இருந்துச்சு. அது மேலே அது மூவ் ஆகும் போல் அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. பார்க்கவே நல்லா தெரியும் உங்களுக்கு பார்க்கும் போல. ஏன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு எல்லாமேவும். இதெல்லாம் ஆழ்கடலில் தான் இந்த மீனுமே இருக்கும் போல். ஏன்னா அதோட செட்டப் எல்லாமே வந்து அந்த மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையிலே சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு கிளியராக இருந்துச்சு. நம்ம வந்து அதோட கலர்ஸ் அதோட மூமெண்ட்டெல்லாம் நல்லா வியூ பண்ணலாம். கீழே எப்படி இருக்குமோ தண்ணிக்குள்ளே அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தொட்டிலையும் அந்தந்த மீனுக்கு ஏற்ற மாதிரி வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க.
இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாம்பு மாதிரியே தான் இருந்துச்சு. ஒரே ஒரு மீன் நல்லா நீளமாக இருந்துச்சு. அது மூமெண்ட் எல்லாமே அதே பாம்பு மாதிரியே தான் இருந்துச்சு. அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் மீன் குட்டி குட்டியாக தான் இது இருந்துச்சு, ஐல மீன் மாதிரி. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கேங்காக தான் போகுது. ஒரு ஒரு மூமெண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தனியாகவே இல்லை, எல்லாம் அப்படியே ஒரு கூட்டமாக தான் போகுது. எந்த பிளேஸ்க்கு போனாலும் சரி அப்படியே கூட்டமாக தான் போகுச்சு இந்த மீன் எல்லாமேவும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மீன் வெரைட்டி தான். ஆனால் இது வந்து பெருசாக நீந்தி அந்த மாதிரி எந்த ஒரு மூமெண்ட்டுமே இல்லை. ஜஸ்ட்டு வந்து அந்த கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒட்டிக்கிட்டு மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த மீனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ வந்து ஒரு பறவை வந்து பறக்கிற மாதிரியே இருந்துச்சு. அதோட ஃபெதர் எல்லாமேவும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா இது வரைக்கும் நான் அதை பார்த்ததே இல்லை. அவ்வளோ ஒரு அழகாகவும் இருந்துச்சு. இது வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா வுட்டிலே தான் வந்து ஒட்டிகிட்டே இருக்கும் போல். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ்க்குள்ளே வந்து வுட்டு மட்டும்தான் வச்சுருந்தாங்க. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த மீன் எல்லாமே ஒட்டிட்டு அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் அந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. கலருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெரூன் கலரில் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மீன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் fish. இதுவும் எந்த அளவுக்குமே மூமெண்ட் இல்லை, அப்படியே வந்து ஃபுல்லாக ஃப்ளோர்லேயே தான் இருந்துச்சு. மேலெல்லாம் எதுவும் நீந்தி அந்த மாதிரி வரலை. அதுக்கப்புறம் இந்த மீனுங்க உண்மையிலே சொல்லியே ஆகணும். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பாம்பு மாதிரியே தான் இருந்தது. இதோட கலரு டோனு எல்லாமே அந்த மாதிரியே தான் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த மீனும் பார்த்தீங்க அப்படின்னா பொந்துக்குள்ளே பொந்துக்குள்ளே போய் போய் தான் வந்து செட்டில் ஆகும் போல், அந்த மாதிரி ஹேபிட் உள்ளது போல். ஏன்னா அதோட கிளாஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த செட்டப் தான் இருந்துச்சு. ஏன்னா ஃபுல்லாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஹோல்ஸ் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. இந்த மீன் எல்லாமே நீந்தி அந்த ஹோல்ஸ்குள்ளே போகுது. அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியே வர்ற மாதிரி தான் இருந்துச்சு. இது பார்க்கவே அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருந்துச்சு மீன் பார்க்குறதுக்கே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதோட தொட்டி வந்து நல்லா பெருசாக கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இதில் வந்து ரெண்டு மூணு வெரைட்டி வந்து மிக்சடாக இருந்துச்சு. இது எல்லாமே நல்லா நீந்தி போகிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பெருசாகவே கொடுத்துருந்தாங்க. ஏன்னா thirukai வந்து இருந்துச்சு. thirukai வந்து சின்ன சைஸ் இல்லாமல் நல்லா வந்து பெரிய சைஸாக வந்து இருந்துச்சு.
அந்த thirukai வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த தொட்டியோட கார்னரில் நான் உட்காந்துருக்க இடத்துல இருந்தோம் அப்படின்னா கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து தான் திரும்புது. ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஹஸ்பண்டும் பாப்பாவும் வந்து அந்த இடத்துல நிறைய ஃபோட்டோஸ்லாம் வந்து திருக்கையோடு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஹஸ்பண்ட் சொன்னார். நானும் அந்த இடத்துல கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு தான் அழகாக வந்து டேர்ன் பண்ணுச்சு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம ஹியூமன்ஸ்லாம் இருந்தோம் அப்படின்னா அதை பார்த்து பார்த்து பக்கத்துல எல்லாம் வருது, நல்லா பயப்படாமல் நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லாப்ஸ்டர் தான். லாப்ஸ்டர் வந்து சுத்தமாகவே மூமெண்ட் இல்லை. அங்கங்கே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க அந்த வாலில் வந்து அப்படியே ஒட்டிக்கிட்டே அப்படியே தான் இருந்தது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜெல்லி fish. ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து ஜூம் பண்ணி பக்கத்தில் காட்டுறதுனால பெரிய சைஸாக இருக்குது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சின்னதாக இருந்துச்சு. செம்ம மூமெண்ட்டு, ஒரு செகண்டு கூட இது அமைதியாகவே இல்லை, நல்லா மூவ் ஆகிட்டே தான் இருந்துச்சு. அந்த லைட் செட்டிங்கோட பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் நேரில் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு இந்த மீனெல்லாம் பார்க்குறதுக்கே. அடுத்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா டீப் ஓஷன். ஸோ இந்த இடம் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எல்லா இடத்துலையுமே வந்து லைட் எல்லாமே ஆஃப் பண்ணியிருக்கனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கே வந்து உள்ளே போகும்போது ஏதோ நம்மளும் ஆழ்கடலுக்குள்ளே போகிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். இங்கே கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு ஆறு ஏழு ஸ்க்ரீன் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு சின்ன ஷோ வந்து போயிட்டு இருந்துச்சு. இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இந்த ஸ்விம்மர் எல்லாமே வருவாங்க. அதாவது ஒரு சின்ன கான்செப்ட் மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த டைம் வந்து கிறிஸ்மஸ் டைம் பார்த்தீங்களா. ஸோ அதனால் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து பால்ஸ் எல்லாமே கொண்டு வந்து அங்கங்கே வச்சுட்டாங்க. சி ஏஞ்சல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பால்ஸாக வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பால்ஸையும் ஃபிட் பண்ணணும். இதுதான் வந்து ஒரு சின்ன ஷோ மாதிரி வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா சி ஏஞ்சல். ஸோ இவங்களை பார்க்குறக்காண்டி தான் வந்து ஃபுல்லாக எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. இது வந்து மொத்தமாக டோட்டலாக ஒரு ஆறு ஏழு ஸ்க்ரீன் பக்கம் வச்சுருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நம்ம இருந்து பார்த்துக்கலாம். சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டும் இருந்துச்சு. ஸோ நம்ம உட்காந்து அந்த ஷோ ஃபுல்லாக பார்க்குறதுனா கூட நம்ம பார்த்துக்கலாம். நாங்கள் இந்த இடத்துக்கு வரையிலே வந்து பார்த்திங்கன்னா டூ ஓ கிளாக் ஆயிருச்சு. அதனால் வந்து ஷோவே பாதி வந்து கரெக்டாக முடிஞ்சிருச்சு. நாங்கள் வரையில கரெக்டாக சி ஏஞ்சல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பால்ஸ் தான் வந்து கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அவங்க வந்து ஃபுல்லாக மூவ் ஆகி வர்ற இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். ஸோ ஒரு நாலஞ்சு இதை வந்து கவர் பண்ணி தான் இந்த ஸ்க்ரீன் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் நல்லா லாங்காக இருக்கும். அதனால் அந்த இடத்துக்குள்ளே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சார்க்கு கொஞ்சம் பெரிய பெரிய மீனாக தான் இருக்கும். சார்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மட்டும்தான் இருக்கும், வேறு எங்கேயுமே இருக்காது. ஃபைனலாக சி ஏஞ்சல் வந்து எல்லாமே கண்டுபிடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கிறிஸ்மஸ் தாத்தா வருவார். அதோடு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷோ வந்து முடியும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஸ்விம்மர் யாருமே உள்ளே வரமாட்டாங்க. ஜஸ்ட்டு வந்து fish மட்டும்தான் இருக்கும். அதை மட்டும் நம்ம வியூ பண்ணிவிட்டு வந்துக்கலாம்.
அடுத்ததாக வந்து ஃபைனல். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான இடம்னே சொல்லலாம். Tunnel setup. So நம்ம வந்து நடந்து போவோம், நம்மளுக்கு மேலே ஃபுல்லாகவே தண்ணி கவர் ஆகி இருக்கும். ஸோ ஃபிஷ்ஷெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கும் போது நம்மளே மெய் மறந்து போகணும், அந்த அளவுக்கு இருக்கும் பிளேஸே. ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பசங்க ரெண்டு பேருமே செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. நிலன் இதோ எல்லா குழந்தைகளுக்குமே ரொம்ப ஒரு பிடிச்ச பிளேஸாக தான் இருக்கும் இது. ஏன்னா நம்ம தலைக்கு மேலே ஃபுல்லாக மீன் போயிட்டே இருக்கும். இந்த இடத்துல வந்து மெயினாக சார்க்கு தான் நல்லா அதிகமாக இருந்துச்சு. அது ஒரு சார்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி இருக்கும் போல், இப்போ தான் குட்டி போட்டிருக்கோம் போல். ஸோ அந்த குட்டியோடையே ஃபுல்லாக சுற்றிட்டே இருந்துச்சு. அந்த சார்க்குக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அதோட குட்டி இருந்தது. ஸோ அந்த குட்டியும் சார்க்கும் பார்த்திங்கன்னா சேர்ந்தே தான் சுற்றிட்டே இருந்தது. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகான மூமெண்ட்டாக இருந்துச்சு. இதுதான் அது. ஸோ அத்தனை தடவை சுற்றி சுற்றி வந்துச்சு. ஆனால் குட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா அதை கீழே விட்டு போகவே இல்லை. குட்டியை கீழே வச்சு அதுக்கு மேலே தான் அது சுற்றிட்டே இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கீழே வந்து லேண்ட் ஆகிற மீன் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஃப்ளைட்டு வந்து மேலே போயிட்டு கீழே வந்து லேண்ட் ஆகிற மாதிரி கரெக்டாக வந்து அப்படியே சைலண்ட்டாக இருந்துச்சு. அதுவுமே பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் டன்னலில் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தோம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் தாத்தாவும் ஃபுல்லாக சுற்றி வந்து எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே எவ்வளோ நேரம் வேணாலும் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஒன்ஸ் வந்து வெளியே போயிட்டோம் அப்படின்னா ரிட்டன் உள்ளே வர முடியாது. அகெயின் நம்ம டிக்கெட் எடுத்து தான் உள்ளே வரணும். ஸோ ரொம்பவே அமேசிங்கான பிளேஸ்னே சொல்லலாம். இதை வெளியே வர்ற டைமில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து இந்த மாதிரி டெடி பியர்ஸ் வச்சுருப்பாங்க. நம்ம வேணும்னா வாங்கிக்கலாம். இந்த இடத்துல தான் வந்து நம்ம வவுச்சர் கொடுத்து ஃபோட்டோஸும் கலெக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் வெளியே வரையில் வந்து பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நல்லா சூப்பராக ஸ்பெண்ட் பண்ணோம். இதோட இந்த vlog முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.